ஐம்பத்தி எட்டு இந்துக்கள் செத்தாங்க. இருநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவங்க இன்னைக்கும் உடல் ஊனமுற்றோனா இருக்காங்க. ஒரு முஸ்லீம் பாதிக்கப்படலை அப்படின்னா எப்படி பக்கவா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த குண்டுவெடிப்பு பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த அதுக்கு மூளையா இருந்தவன் வந்து இந்த அல்உம்மா பாஷா. இந்த கேடு கெட்டவனை தான் இப்ப வந்து நீங்க கோர்ட் மூலமாக தமிழக அரசு வந்து அவருக்கு விடுதலையே கொடுக்கணும்னு சொல்லி மல்லு கட்டுது. அந்த கோயமுத்தூர் குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ரெண்டு பேர் இன்னமும் கைது செய்யப்படல. தலைமறை தொடங்கும் போது அதுல முக்கியமான தலைவர்கள் யாருன்னா ரெண்டு பேர். ஒண்ணு வந்து அல் உம்மா பாஷா, இன்னொன்னு வந்து ஜவாஹிருல்லா. பாத்துடுங்க, இப்ப வந்து எம்எல்ஏ விளங்குமா நம்ம நாடு? ஒரு பயங்கரவாதத்தை தோற்றுவிச்ச ஒருத்தன் வந்து எம்எல்ஏ இருக்கான், அதுக்கு இந்துக்கார ஓட்டு போட்டு எம்எல்ஏ வச்சிருக்கா, விளங்குமா? தொண்ணூத்தி மூணுல இதை தோற்றுவிச்ச உடனேயே, இந்த அமைப்பை ஏற்படுத்துற உடனேயே செய்த காரியம் சென்னையில உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வச்சு பதினோரு பேரை வந்து கொன்னாங்க. திரு ராம கோபாலன்ஜி அவர்களை தலையில வெட்டினது, மதுரை ரயில் நிலையத்துல தலையில வெட்டி மூளையெல்லாம் வெளியே வந்து அந்த மகான், அது உண்மையிலே மகான் தான் அவரு, மூளையை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு தலைப்பாயில தலையில கட்டி டாக்டர்கிட்ட போய் நிற்கும் போது வந்து டாக்டருக்கே அதிர்ச்சி, என்னடா ஒருத்தர் மூளையை வந்து வெளியே வந்தது தூக்கி உள்ள வச்சுட்டு இன்னமும் ஸ்டடியா பேசிக்கிட்டு இருக்காரு, மயக்கமே ஆகாம இருக்காரு, எந்த அளவுக்கு மன துணிச்சல் அப்படின்னு நினைச்சாரு. உண்மையிலே அவர் துணிச்சலுக்கு பேர் பெற்றவர் தான் ராமகோபாலன்ஜி. அதை வெட்டினாலும் இந்த கும்பல் தான். இந்து முன்னணி அலுவலகத்துல போய் குண்டு வச்சதும் இந்த கும்பல் தான். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சோகமான ஒரு செய்தி, அப்படிதான் நம்ம இந்த இதை எடுத்துக்க முடியும். அதாவது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குண்டு வெடிப்புல சூத்திரதாரியா இருந்த முக்கிய குற்றவாளியாக இருந்த முஸ்லிம் பயங்கரவாதி அல் உம்மா பாஷாவுக்கு மூணு மாதம் பரோல் கொடுத்துருக்கு சென்னை ஹைகோர்ட்டு. நீதியரசர்கள் ரமேஷ் சுந்தர், மோகன் இந்த அடங்கிய அமர்வு வந்து இதை கொடுத்துருக்கு. தமிழக அரசு வந்து ரொம்ப நாளாவே கோர்ட்டில் போய், அது ஏற்கனவே அவர் வந்து வெளியே தான் இருக்கார், அவர் ஒன்றும் அங்கே உள்ள இல்லை, அவரை ஏற்கனவே ஜாமீன் இந்த இது பரோல் பரோல்னு சொல்லி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ மூணு மாத பரோல், ஒரு மாத இப்படி இப்படி கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ மூணு மாத பரோல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு வந்து தான் முக்கியமான காரணம். இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்தாச்சுனாலே இந்த பயங்கரவாதிகள் அவ்வளோத்தையும் வெளிவிடணுங்கிறதுல ரொம்ப குறியா இருக்காங்க. இதில் பல சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. இதில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை சொல்லணும். இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட அல்உம்மா பயங்கரவாதி உட்பட பதிமூணு பேரை வந்து இப்போ விடுத இது பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு பேருக்கு வந்து மூணு மாத பரவல் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு பதிமூணு பேர், மேலும் ஒரு பதிமூணு பேருக்கு வந்து நாற்பது நாள் சாதாரண விடுப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, இந்த மாதிரி பரோல் கொடுத்தாலும் சரி, இல்லை விடுப்பு கொடுத்தாலும் சரி, அவங்கள வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் காவல்துறை வந்து கண்காணிக்கணும், கண்காணிச்சுட்டே வரணும். ஏன்னா இவங்க எல்லாம் வந்து சாதாரணமான குற்றவாளிகள் அல்ல, இவங்க வந்து பயங்கரமான குற்றவாளிகள்.
குண்டு வச்சவங்க அப்படிங்கிறனால இந்த பயங்கரவாதிகளை வந்து கண்காணிக்கணும். இதுதான் வந்து இதுவரைக்கும் நடைமுறை. ஆனால் இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அவங்களுக்கு போலீஸு கண்காணிப்பே இருக்க வேண்டாம், மாசத்துல ஒரு நாள் போய் அங்கே போய் கையெழுத்து மட்டும் போட்டால் போதும் போலீஸ் ஸ்டேஷன். என்ன கொடுமை நடக்குது, இல்லை எங்கே போகுதுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி. அதாவது கனல் கண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, cinema fight master fight master Kanal Kannan அவர்கள். அவர் வந்து ஒரு ஒரு வீடியோவை ட்வீட்ல வந்ததை அதை வந்து ஷேர் பண்ணார், அவ்வளோதான். அது நிறைய சமூக வலைத்தளங்கள் வந்ததை எடுத்து அவர் வந்து ஷேர் பண்ணார். ஒரு பாதிரியார் வந்து அந்த இளம் பெண்ணு கூட கூத்தடிக்கிற மாதிரியான டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு வீடியோ. இது வெளிநாட்டு வீடியோ, தமிழ்நாட்டு வீடியோவும் கிடையாது, இந்திய வீடியோவும் கிடையாது, வெளிநாட்டு வீடியோ, இவர் தயாரிச்சதும் கிடையாது. இந்த இதுக்கு நாகர்கோவிலில் போய் இவர் வந்து இவரை க நாகர்கோவிலேருந்து சாமான் அனுப்பி க எங்கோரினி கூப்பிட்டு இவரை கைது பண்ணி இவரை வந்து பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைச்சாங்க. அடைச்சிட்டு அப்புறம் வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு முப்பது நாள் வரைக்கும் வந்து நாகர்கோவில் கோ நாகர்கோவில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் முப்பது நாள் கையெழுத்து போடணும்னு சொல்லி கண்டிஷன் கொடுத்தாங்க. இவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு சாதாரண ஒரு வீடியோவை வெளிநாட்டில் உள்ள பாதிரியார் கூ குடிச்சிட்டு கூத்தடிச்ச ஒரு வீடியோவை, அந்த வீடியோவை வந்து இங்க சமூக வலைத்தளங்கள்ல பல நாட்களாக பல மாதங்களாக, இன்னும் சொல்ல போனா ஆண்டு கணக்கில் போயிருக்கும்னு நினைக்கிறேன், சுத்திட்டு இருந்த ஒரு வீடியோவை எடுத்து இவர் வந்து இவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து பகிர்ந்தார். அவ்வளவுதான். இவர் தயாரிக்கல, இது எல்லாருக்குமே தெரியும். இது தெரியலைன்னா சைபர் கிரைம் வேஸ்ட்டுங்க. தமிழ்நாடு சைபர் கிரைம் வந்து ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லலாம். தெரியும்ல, இது பார்த்த உடனே தெரியும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் இல்லை எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். அப்ப நோக்கம் வந்து இவருக்கு மேல ஒரு வழக்கு போடணும்னு முடிவு பண்ணனால அவருக்கு மேல ஒரு கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு எஃப்ஐஆர் போடணும், அவருக்கு வந்து ஜாமீன்ல விடாத வெளியிட முடியாத அளவுக்கு செக்ஷன்ல போடணும். இதெல்லாம் சொல்லும் போது ரெண்டு மதத்துக்கு இடையில இவர் கொண்டு வந்தாரு, ரெண்டு இதுக்கு பண்ணாரு. இதுக்கெல்லாம் அந்த பால் இந்த கொழுப்பு திருடன் இருக்காரு பாருங்க, மனோ தங்கராஜ், அதான் காரணம். சரி, அது பக்கம் இருக்கட்டும், அடுத்து இனிமேல் எலெக்ஷன் வருது இல்லை பாத்துக்கலாம். இதுக்கு இந்த வழக்குக்கு இந்த மாதிரி வந்து கண்டிஷன் பெயில் போட்டு தினசரி கையெழுத்து போட சொன்ன கோர்ட்டு தான் நம்முடைய நீதி நிர்வாகம் தான் ஒரு பயங்கரவாதிக்கு மாசத்துல ஒரு நாள் போய் கையெழுத்து போட்டா போதும்னு சொல்லுது. இது எந்த கணக்குன்னு தெரியல. பயங்கரமான குற்றவாளி. இப்ப நான் சில முன் சம்பவங்களை நான் உங்களுக்கு இந்த இதுல நான் சொல்லணும். அது ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கனால முன் இதையும் நான் கொஞ்சம் உங்களுக்கு சொன்னா வந்து நல்லா இருக்கும். இந்த பாஷா யாரு அப்படின்னா அல் உம்மா அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத முஸ்லிம் பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர், தடை செய்யப்பட்ட அமைப்பு. இப்போ அது அது த அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் அந்த அமைப்பு தொடங்கிச்சுது. தொடங்கும் போது அதுல முக்கியமான தலைவர்கள் யாருன்னா ரெண்டு பேர். ஒன்னு வந்து அல் உம்மா பாஷா, இன்னொன்னு வந்து ஜவாஹிருல்லா. பார்த்துடுங்க, இப்போ வந்து எம்எல்ஏ விளங்குமா நம்ம நாடு?
ஒரு பயங்கரவாதத்தை தோற்றுவிச்ச ஒருத்தன் வந்து எம்எல்ஏ இருக்கான், அதுக்கு இந்துக்கார ஓட்டு போட்டு எம்எல்ஏ வச்சிருக்கா. விளங்குமா? இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அது சரி இருக்கட்டும், அது வந்து அதுக்கு அடுத்த இதுக்கு வரோம். இந்த அமைப்பை வந்து தொண்ணூத்தி மூணுல தோற்றுவிச்சாங்க. இந்த பாஷாவினுடைய இல்லைன்னா இந்த கும்பலினுடைய அதுக்கு முந்தைய வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்து முன்னணி மாநில அமைப்பாளராக இருந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்களை தலையில வெட்டினது. மதுரை ரயில் நிலையத்துல தலையில வெட்டி மூளையெல்லாம் வெளியே வந்து அந்த மகான், அது உண்மையிலே மகான் தான் அவரு, மூளையை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு தலைப்பாயில தலையில கட்டி டாக்டர்கிட்ட போய் நிற்கும் போது வந்து டாக்டருக்கே அதிர்ச்சி, என்னடா ஒருத்தர் மூளையை வந்து வெளியே வந்தது தூக்கி உள்ள வச்சுட்டு இன்னமும் ஸ்டடியா பேசிக்கிட்டு இருக்காரு, மயக்கமே ஆகாம இருக்காரு, எந்த அளவுக்கு மன துணிச்சல் அப்படின்னு நினைச்சாரு. உண்மையிலே அவர் துணிச்சலுக்கு பேர் பெற்றவர் தான் ராமகோபாலன்ஜி. அதை வெட்டினாலும் இந்த கும்பல் தான். அடுத்து இந்து முன்னணி, இது எண்பத்தி மூணு எண்பத்தி எண்பத்தி நாலு இந்து முன்னணி அலுவலகத்துல போய் குண்டு வச்சது இந்த கும்பல் தான். இந்த கும்பல்கள் வந்து தனிநபரா இருந்து பண்றது போறாது, என்னமோ வந்து நம்ம ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமா பண்ணணும்னு சொல்லி தோற்றுவிக்கப்பட்டதுதான் அல் உம்மாங்கிற பயங்கரவாத முஸ்லிம் பயங்கரவாத அமைப்பு. இது வந்து பாருங்க, அந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்புக்கு நிகரான ஒரு அமைப்பு தமிழக அளவுல அப்படி சும்மா நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப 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 கொடூரமான அமைப்பு. தொண்ணூத்தி மூணுல இதை தோற்றுவிச்ச உடனேயே, இந்த அமைப்பை ஏற்படுத்துற உடனேயே செய்த காரியம், சென்னையில உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வச்சு பதினோரு பேரை வந்து கொன்னாங்க. சரியா? இது வந்து எப்ப நடந்துச்சு? தொண்ணூத்தி மூணுல. உடனே தொண்ணூத்தி ஆறுல வந்து ஆட்சி மாற்றம் தமிழகத்துல. தொண்ணூத்தி ஏழுல அன்றைய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சருடைய தந்தையார் மு கருணாநிதி அவர்கள் வந்து இவரை வந்து விடுதலை பண்ணார். அல்உம்மா பாஷாவை விடுதலை பண்ணார். விடுதலை பண்ண உடனே தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி, ஒரு வருஷம் தான். நீங்க வெளியே வெளியே விட்டா என்ன நடக்குங்கிறதுக்கு கடந்த கால உதாரணங்கள். வெளியே விட்டாங்க, தொண்ணூத்தி ஏழுல வெளியே விட்டாங்க. தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மாசம் பதினாலாம் தேதி கோயமுத்தூர்ல வந்து பதி பத்தொன்பது இடங்கள்ல குண்டு வெடிப்பு. மூணு நாள் தொடர்ந்து, மூணு நாலு நாள் தொடர்ந்து வெடிச்சது. ஐம்பத்தி எட்டு அப்பாவிகள் இந்துக்கள் செத்தாங்க. ஐம்பத்தி எட்டு இந்துக்கள் செத்தாங்க. இருநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவங்க இன்னைக்கும் உடல் ஊனமுற்றோனா இருக்காங்க. ஒரு முஸ்லீம் பாதிக்கப்படலை. அப்படின்னா எப்படி பக்கவா பிளான் பண்ணியிருக்காங்க, எப்படி அந்த ஜமாத்துகள் எல்லாம் இதுக்கு துணை போயிருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் மூளையை யோசித்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த குண்டுவெடிப்பு பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த அதுக்கு மூளையா இருந்தவன் வந்து இந்த அல்உம்மா பாஷா. இந்த கேடு கெட்டவனை தான் இப்ப வந்து நீங்க கோர்ட் மூலமாக தமிழக அரசு வந்து அவனுக்கு விடுதலையே கொடுக்கணும்னு சொல்லி மல்லு கட்டுது. கோர்ட் வந்து இந்த போ நூறு நாள் உனக்கு விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பரோல் அப்படிங்கிற பேர்ல இப்ப விடுதலை கொடுத்துருக்கு. போலீஸ்காரங்க பக்கத்திலே போகக்கூடாது, எந்த அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டு நீங்க போக வேண்டாங்கிற மாதிரி இப்ப இந்த சூழ்நிலை வந்து அமையுது. இதுல ரொம்ப இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னா, அந்த கோயமுத்தூர் குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ரெண்டு பேர் இன்னமும் கைது செய்யப்படல, தலைமறை.
இன்னமும் கைது செய்யப்படாம இருக்காங்க. ஒருத்தர் டெய்லர் ராஜா, ஒருத்தர் இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் இன்னமும் கைது செய்யப்படாம இருக்காங்க. அவங்கள வந்து நீங்க ஏன் கண்டுபிடிக்கலன்னு சொல்லி கோர்ட்டு கேட்கல. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எந்த துரும்பையும் தூக்கி போடல. ஆனா இந்த குற்றவாளி, இந்த பயங்கரவாதியை விடுதலை பண்ணணுங்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க தொண்ணூத்தி மூணுல வந்து செய்த தப்புக்கு தண்டனை கொடுத்து கோர்ட்டு கொடுத்துச்சு. அதை வந்து அந்த ஆளை வந்து விடுதலை பண்ணீங்க, அந்த பயங்கரவாதி இந்த கேடுகட்ட ஜென்மத்தை விடுதலை பண்ணீங்க. அவன் உடனே என்ன பண்ணா, நேரமே கோயம்புத்தூர்ல குண்டு வச்சான். ஏற்கனவே என்ன பண்ணா, ராமகோபாலன் வெட்டுனா. ஏற்கனவே என்ன பண்ணா, இந்து முன்னணி அலுவலகத்துல குண்டு வச்சா. ஏற்கனவே என்ன பண்ணா, இந்த அமைப்புங்கிற ரீதியில தொடங்குற தொண்ணூத்தி மூணுல முதல் வேலையா ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வச்சு பதினோரு பேரை கொன்னான். அது அதுல இருந்து நீங்க விடுதலை செய்ததுனால தொண்ணூத்தி ஆறுல விடுதலை பண்ணீங்க, தொண்ணூத்தி ஏழுல தொண்ணூத்தி ஏழுல விடுதலை பண்ணீங்க, தொண்ணூத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தீங்க, தொண்ணூத்தி ஏழுல விடுதலை பண்ணீங்க, தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு. அதுவும் அத்வானிக்கு வச்ச இலக்கு, அது முக்கியமான ஒரு விஷயம். அந்த மகான் இருக்காரு, அவருக்கு வச்ச இது மயிரிழையில தேவாதீனமா அந்த ராமபிரானினுடைய அனுக்கிரகமாக அவர் வந்து அந்த இருந்து தப்பிச்சு வந்துட்டாரு. சரி இருக்கட்டும். இப்ப அந்த அந்த குண்டு வெடிச்ச குற்றவாளியை தான் அந்த அல்பம் அவ கோர்ட்ல இருக்கும் போதே அவரை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் வருது. கோர்ட்டுக்கு உள்ளால் ஜெயிலுக்கு ஜெயில இருக்கும் போதே ஆயிரம் பேர் வருது. ஜெயிலுக்கு உள்ளால இருக்கும் போதே உள்ளால ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்தினாலும் இந்த பாட்ஷா. இவனை தான் இப்ப நீங்க வெளியிடுறீங்க. இவனுக்கு தான் இப்ப நீங்க வந்து இவ வெளியிட்டு சுத அவரை மொத்தமா வெளியிடணும்னு சொல்லி த சட்டசபையில தீர்மானம் போட்டு இந்த கேடுகட்ட திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி இப்ப கோர்ட்டு மூலமாக ஏதாவது ஒரு வகையில விடணும்ல, கோர்ட்டு மூலமாக இப்ப வந்து அந்த இதை பண்ணி கோர்ட்ல போய் இது பண்ணிருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, சந்தேகம், என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு சாமானியனாக என்னுடைய சந்தேகம் என்னன்னா, ஒருத்த ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாட்டுல திடீர்னு ஒரு ச இதுல என்னதோ ஒரு வார்த்தையை சொன்னா டப்புன்னு அடிச்சுட்டான். இவன் அடிச்சான்னு சொல்லிட்டு அவனை உடனே டக்குன்னு எல்லாம் ஏதோ ஒண்ணு கிடைச்சது, ஒரு அருவா கிடைச்சது, எடுத்து வெட்டிட்டான். இது வந்து ஒரு சூழ்நிலையில, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில திடீர்னு ஏற்பட்ட ஒரு கோப தாபத்துல நடந்த ஒரு சம்பவம். இவருக்கு நீங்க வந்து ஒரு மன்னிப்பு கொடுத்தீங்கன்னா அது ஒரு நியாயம் இருக்கு, அப்படிதானே? இவருக்கு மன்னிப்பு கொடுத்தீங்கன்னா அது கரெக்ட். ஏன்னா அது ஏதோ ஒரு அவன் தெரியாம செய்தது, அவன் திட்டமிட்டு எதுவுமே பண்ணல. அவன் அந்த அந்த மாதிரி பண்ண இது மாதிரி தான் நிறைய சகோதர சண்டைகள், பக்கத்து வீட்டுக்காரனை வெட்டினது, இல்லை சொந்தக்காரனை வெட்டினது, இல்லைன்னா சண்டைக்காரனை வெட்டினது எல்லாமே இப்படிப்பட்டதா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பொது மன்னிப்பு கொடுக்கலாம், இல்லைன்னா மன்னிப்பு கொடுக்கலாம், இவங்க மேல இறக்கப்படலாம். ஏன்னா அவன் வந்து செய் திட்டமிட்டு செய்யணும் நோக்கம் நோக்கம் அவனுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. அந்த சூழ்நிலை அவனை அந்த மாதிரி கோவப்பட வச்சது செய்துட்டான். ஆனா இப்ப அவன் அதுக்கு வருந்துறான். ஆனா அந்த நாய் வருந்தவே இல்லை.
இவன் நீங்க வந்து வெளியிட்டா என்ன நடக்குங்கிறது கடந்த கால வரலாறு. வெளியிட்டா அவன் என்ன பண்ணுவாங்கிறது குண்டு வைப்பான், அதுக்குள்ள செட்டப்பை ரெடி பண்ணுவான். இதுதானே உங்களுக்கு தெரியும்ல. அப்ப திட்ட ப்ரொஃபஷனலாவே செய்யறான், திட்ட நோக்கமே இதுதான் சொல்லி செய்யறா. அப்படி செய்யறவனை நீங்க ஏன் வெளியிடுறீங்க? எதுக்கு வெளியிட? பொது மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த அரசாங்கம் மல்லு கட்டி நிக்குது அப்படியே. அதைத்தான் கவர்னர் தடுத்து விட்டாருன்னு கோவம். அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மறுபடியும் வெளியே வெளியே விட்டு மறுபடியும் தமிழகத்தை சுடுகாடா மாத்தணும் அப்படிங்கிறதுல இந்த முதலமைச்சர் இருக்காருங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? அப்பன மாதிரியே மகனும் இருக்காரு, அப்பன மாதிரியே மகனும் குண்டு வைக்கிறதுக்கு துணை போறாரு, அப்பன மாதிரியே மகனும் தமிழ்நாட்டை நான் சுடுகாடா ஆக்கணுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தொடர்பாக அன்றைய தினம் அன்றைய அதை தொடர்ந்து நடந்த நடவடிக்கையில கன்னியாகுமரி நாகர்கோவில் வரைக்கும் மாட்டினாங்க. நாகர்கோவில இருந்து சென்னையில வரைக்கும் புளியந்தோப்பு வரைக்கும் டன் கணக்குல வந்து வெடிமருந்துகளை வந்து கைப்பற்றினாங்க. எல்லாமே இவங்க பதிவு. அப்ப தமிழ்நாடு முழுக்க மொத்தத்தையும் சுடுகாடு ஆக்கணுங்கிறதுல இந்த கும்பல் வந்து இந்த இவை செய்திருக்காங்க, இந்த முஸ்லிம் பயங்கரவாதிகள்ங்கிறது அப்பவே ஊர்ஜிதமாய் போச்சு. இது தொண்ணூத்தி எட்டுல அப்படிப்பட்டவங்களை தான் மறுபடியும் இப்ப வெளியிட்டு, அதுவும் குடும்பத்தோட மகன் அவன் எல்லாருமே அதில் தான் இருக்காங்க. இப்படிப்பட்டவனை வந்து இப்ப நீங்க விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொது மன்னிப்பு கொடுக்கணும்னு அரசாங்கம் சொல்லுது. அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால நீங்க அவருக்கு வந்து ஜாமீன் கொடுங்க, பரோல் கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. கோர்ட்டும் அதை பரிசீலனை பண்ணி கொடுக்குறாங்கன்னா கோர்ட்டெல்லாம் வந்து யோசிக்குமா யோசிக்காதா? எனக்கு இது பெரிய சந்தேகம், என்னுடைய தனிப்பட்ட சந்தேகம் இது. ஏங்க ஒருத்தன் வந்து ப்ரொஃபஷனலாவே இதான் பண்ணியிருக்கான், அவனுடைய கடந்த கால வரலாறு என்னன்னு பார்க்க மாட்டாங்களா? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க ஏன் வெளியிடுறாங்க அப்படின்னா, இவங்களை வெளியிட்டா என்னுடைய இது ரெண்டே ரெண்டு சந்தேகம் தாங்க. ஒண்ணு, வெளியிட்டு இவங்க மூலமாக மறுபடியும் தமிழ்நாட்டை நாசம் பண்ணணுங்கிறதுல உறுதியா இருக்காரு மு க ஸ்டாலின்ங்கிறத சாவ போற நேரத்துல இதெல்லாம் தேவையாங்கிறது என்னுடைய வருத்தமான ஒரு கேள்வி. மு க ஸ்டாலினுக்கு நேரடியான கேள்வி. நீங்க வந்து எவ்வளவு நாள் இருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, யார் எல்லாத்துக்கும் அதான் கதை. ஆனா உங்களுடைய உடல் ரீதியான உள்ள உபாதைகளை வச்சு பார்க்கும்போது நீங்க எவ்வளவு நாள் உங்க ஆயுள் இருக்குன்னே தெரியாது. சாக போகும்போதாவது ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு போலாமே, ஒரு சில நல்ல காரியங்களை செய்யலாமே. எதுக்கு இந்த மாதிரிப்பட்ட கேடு கெட்ட செயலை எவனோ சொல்றான்னு சொல்லி எதுக்கு செய்யணும்? இது ஒரு இது, அதாவது மொத்தத்தையும் நாசம் பண்ணணுங்கிறதுனால இவங்க திட்டமிட்டே வெளியிடுறாங்கிறது என்னுடைய பயங்கரமான குற்றச்சாட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவனை வெளியிட்டா மொத்த மொத்த முஸ்லீம்களும் ஓட்டு போடுவாங்க திமுகவுக்கு வரக்கூடிய பாராளுமன்றம். இன்னும் நூறு நாள் நூறு நாளா கரெக்டா அந்த தேர்தலில் போய் நிற்கும், சரியா? அதுக்கு பிறகு இன்னொரு நூறு நாளை கொடுப்பீங்க, இல்லைன்னா இன்னொரு கூட ஒரு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுவீங்க. ஒண்ணு கொண்டு வச்சு ஏதாவது ஒண்ணு குழப்பத்தை பண்ணணும் வரக்கூடிய தேர்தலில். அப்படி இல்லைன்னாலும் இன்னொரு பக்கத்துல வந்து முஸ்லீம் ஓட்டெல்லாம் வந்து திமுக கிடைச்சிடும்.
எலெக்ஷனை நாசம் பண்ணணும்னு திமுக திட்டமிடுதுங்கிறது என்னுடைய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து அந்த அந்த சூழ்நிலையில அப்படி எலெக்ஷன்ல ஏதாவது இந்த மாதிரிப்பட்ட குண்டு வைப்பு அது இது ஏதாவது பண்ணி வந்து குழப்பி எலெக்ஷனே நடக்காம போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை, இந்துக்கள் ஓட்டு போட தைரியமா வெளியே வர முடியா முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கிளியை உருவாக்கி வச்சுட்டு அந்த முஸ்லீம் கிறிஸ்டின் மற்ற இந்த திமுகவுக்கு அந்த மற்ற அல்ல கைகள்ல இருக்குல்ல இவங்க ஓட்டு போட்டு திமுகவை வெற்றி பெற வைக்கலாம்னு சொல்லி ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி என்னுடைய குற்றச்சாட்டு, என்னுடைய சந்தேகம் இது. ரெண்டாவது பாயிண்ட், இது இந்த மாதிரி பண்ற இந்த மாதிரிப்பட்ட ஒரு பயங்கரவாதிகளை வெளியிடுறதுனால ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா நாம வந்து ஒழிக்க வேண்டியது திமுகவை அல்ல. திமுக இதை நம்பி திமுகவுக்கு ஓட்டு போடுறேன்னு முஸ்லீம்ல ஒரு பிரிவு இருக்காங்க, இல்லை ஒரு பெரும்பான்மை எண்ணிக்கையில ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கையில முஸ்லீம்கள் இருக்காங்க அப்படின்னா ஒழிக்க வேண்டியது அவங்கள தான். முதல் குற்றவாளி அவங்க தான். திமுகவை இந்த மாதிரி வழி நடத்ததுக்கு காரணமே இந்த மாதிரிப்பட்ட முஸ்லீம்கள் தான். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப யோசிக்க வேண்டியது இந்துக்கள். ரொம்ப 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 நம்ம யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இதெல்லாம் வளர விட்டா நமக்கு, நம்முடைய சந்ததியர்களுக்கு, நம்ம நாட்டுக்கு, கலாச்சாரத்துக்கு எல்லாத்துக்கும் அழிவு தான். ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். இதை வந்து விட்டுட்டு இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொரு இந்துக்களும் இந்த இடத்துல நம்ம தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.